தெருவில் ஓரத்தில் கிடைக்கும் கீழாநெல்லியை கொத்தோடு அள்ளிடுங்க. விஷயம் தெரிந்தால் ஆச்சரியப்படுவீங்க. முடிக்கு எவ்வளவு எண்ணெய் மற்றும் ஷாம்பு பயன்படுத்தினாலும் முதலில் இருக்கும் முடியும் உதிரத்தான் செய்யும். பின்பு வளருமா என்பது சந்தேகம்தான். ஆனால் கீழாநெல்லியை பயன்படுத்தினால் மறுநாளே கொட்டிய முடி நிற்கும். மீண்டும் முடி வளர ஆரம்பிக்கும். பயன்படுத்தும் முறை மட்டும் தெரிந்தால் போதும். பெண்களுக்கு பொதுவாக ஏற்படும் முக்கிய பிரச்சனைகளில் ஒன்று முடி உதிர்தல். மன அழுத்தம், போஷாக்கு குறைவு, ஹார்மோன் மாற்றங்கள், சூழல் மாசு, ரசாயனம் கலந்த ஹேர் கலர்ஸ் மற்றும் ஷாம்புக்கள் ஆகியவை முடி உதிர்வை அதிகரிக்கின்றன. ஆனால் வீட்டிலேயே எளிதாக செய்யக்கூடிய ஒரு இயற்கை முறையால் இந்த பிரச்சனையை குறைத்து ஆரோக்கியமான முடியை பெற முடியும். இந்த முறையில் முக்கிய பங்கு வகிப்பது Keelanelli செடி. இது மஞ்சள் காமாலை மற்றும் நீரிழிவு நோய்க்கு சிறந்த மருந்தாக அறியப்பட்டதுடன் முடி வேர்களை வலுப்படுத்தும் திறனும் கொண்டது. கீழாநெல்லியில் உள்ள இயற்கை சத்துக்கள் தலையின் தோலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி புதிய முடி முளைப்பதற்கும் பழைய முடி அடர்த்தியாக மாறுவதற்கும் உதவுகிறது. செய்முறை மிகவும் எளிதானது. Keelanelli செடிகளை எடுத்து நன்றாக கழுவி சிறியதாக நெருக்க வேண்டும். தேவைக்கேற்ப தேங்காய் எண்ணெயை ஒரு வாணலில் ஊற்றி காய்ச்சி அதை நறுக்கிய கீழாநெல்லியை சேர்க்க வேண்டும். அது நன்றாக முருகலாகி எண்ணெய் பச்சை நிறம் மற்றும் தனித்துவமான வாசனை வரும் வரை சுட வேண்டும். வெதுவெதுப்பான இந்த எண்ணெயை தலையில் தடவி விரல்களால் மெதுவாக மசாஜ் செய்ய வேண்டும். குறைந்தது அரை மணி நேரம் ஊற வைத்து பிறகு மிதமான ஷாம்பு அல்லது சேக்காய் தூள்களால் தலையை கழுவ வேண்டும். வாரத்தில் இரண்டு முறை இதை செய்தால் முடி உதிர்தல் குறைந்து முடி மென்மையாகவும் பளபளப்பாகவும் மாறும்.
முடி உதிர்வை ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு ஸ்டாப் பண்ற மாதிரி ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க சொல்ல போறேன். இது எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இதை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. எங்க பேஜை ஃபாலோ பண்ணுங்க. யூடியூப்ல இருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் காமிச்சிருக்க இலை பார்த்தீங்கன்னா கீவா நெல்லிங்க. இந்த கீவா நெல்லி பார்த்தீங்கன்னா எது எதுக்கு பயன்படுதுன்னா மஞ்சக்காமாலைக்கு, நீரிழிவு நோய்க்கு எல்லாத்துக்குமே பயன்படுதுங்க. இந்த மஞ்சக்காமாலையும் பார்த்தீங்கன்னா தலைமுடியில நம்ம தனியா போட்டு எண்ணெயை தேய்க்கும் போது நமக்கு பார்த்தீங்கன்னா முதிர் முடி உதிர்வை வந்து இன்ஜெக்ஷன் போட்டு நிப்பாட்டின மாதிரி அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இந்த கீழா நெல்லியில இருக்குங்க. இது என்ன செய்யுங்கன்னா தேங்காய் எண்ணெயை அடுப்புல உங்களுக்கு தேவையான அளவுக்கு வச்சுட்டு அப்பப்ப ரெடி பண்ணி செய்யுங்க. கீவா நெல்லியை கொஞ்சம் கொஞ்சமா நறுக்கி அதுல போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா முருகல் அளவு காய வச்சு எடுத்துக்கிட்டு நீங்க குளிக்க போறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை தேய்ங்க. தேய்ச்சிட்டு நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா தலை ஃபுல்லாக மசாஜ் கொடுத்துட்டு நீங்க அரை மணி நேரம் கழிச்சு குளிச்சு பாருங்களேன். வாரத்துக்கு இருமுறை செய்யுங்க. முடி உதிர்வை அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. முடி கொட்டுதலும் பொடுகு இருக்கிறதையும் உங்களுக்கு குணப்படுத்தும்.